நோ, அவங்க வந்து இதுல என்ன இருக்குங்க பாக்குறதுக்கு, பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாச்சுனாலே, சனாதனத்துக்கு எதிர்த்து பேசுனதுனாலே நேச்சுரலி வந்து விசிகே திருமாவளவன் அவர்களெல்லாம் வந்து அவங்களெல்லாம் பயங்கரமா பாராட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். Prakash Raj அவர்களோட பேச்சுக்கள் நானும் பார்க்குறேன். Prakash Raj அவர்கள் அவ்வளோ ஒரு ரொம்ப பெரிய வந்து ஏதோ சாதனை படைச்சவர் மாதிரி வந்து பேசுறாரு. எக்ஸப்ட் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு வில்லன் ரோல்ஸ்லாம் வந்து நிறைய தமிழக திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கு, மக்களுக்குள்ள போய் ரீச் ஆயிருக்கு. தவிர ஒரு மக்களோட பிரதிநிதி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவர் எங்கேயுமே ப்ரூவ் பண்ணலையே. அவர் கண்டெஸ்ட் பண்ணாரு கர்நாடகத்துல, எத்தனை ஓட்டு வாங்கினார்? மிக கம்மியான வாக்குகளை வாங்கி மக்களால அவர் தேர்ந்தெடுக்க முடியாத ஒருத்தர், மக்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒருத்தர் எப்படி வந்து மெஜாரிட்டி ஆஃப் இதுல வாக்குகளில் 2 முறை ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வந்து பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை குறை சொல்ல முடியும்? அப்போ ஏதோ ஒண்ணு அவருக்கு இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டே அவரால் தேர்ந்தெடுக்க முடியல. கேட்டானா இந்த அரசியல் கட்சியில் இல்லை, இந்த அரசியல் கட்சியில் இல்லை, எதுலேயே சேர விருப்பப்படல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா பாத்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு அரசியல் கட்சியோட இப்போ ஒப்போசிஷன் இந்தி கூட்டணிக்காக தொடர்ந்து பேசிட்டு இருக்கான்னு ஒரு கைக்கூலி மாதிரி அவர் சில தொடர்ந்து பணியாற்றி வராருன்னு தான் நம்ம பார்க்குறோம். அவரோட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கு. தவிர ஒரு தன்னோட ஸ்டாண்ட், பொலிட்டிக்கல் ஸ்டாண்டையே கரெக்டாக சொல்ல முடியாத, ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு மனிதராகத்தான் நான் வந்து பிரகாஷ் ராஜை பார்க்குறேன். முக்கால்வாசி அவர் சொல்றது எல்லாத்துலேயுமே நிறைய பொய்கள் வர இருக்கு. தொடர்ந்து இப்போ வந்து அமித்ஷா அவர்களோட வீடியோ வந்து ஒரு ஃபேக் வீடியோவா மாற்றி, அதாவது என்ன சொல்லியிருந்தாரு திரு அமித்ஷா அவர்கள்னு பார்த்தீங்கன்னா, மைனாரிட்டி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் திமுக இந்த அரசியல் கட்சிகள் அவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மைனாரிட்டி வாக்குகளை கவருவதற்கான ஒரு சில திட்டங்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. மோடி அவர்கள் மேல ஒரு அவதூறு பரப்பணும், ஏதாவது ஒரு என்னென்ன நம்மளால பண்ண முடியும், அதாவது ரொம்ப கேவலமான விஷயங்கள்ல செய்து வாக்குகளை மக்களிடம் இருந்து பெற வேண்டும் என்று பார்க்குறாங்க காங்கிரஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மைனாரிட்டி விஷயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வாக்குறுதி மைனாரிட்டிக்காக முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து பேசியிருந்தாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்தை பற்றி எல்லாம் வந்து ராகுல் காந்தி பேசி மொக்க வாங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்காக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பாரதிய ஜனதா கட்சி வந்தால் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பரப்புரை சோசியல் மீடியால அமித்ஷா அவர்கள் பேசிய மாதிரி அந்த வீடியோ நான் பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டேன். என்னடா இப்படி பேசியிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, இது எப்படி உருவாயிடுச்சு? இரண்டாவது முறை நம்ம அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது ஒரு ஃபேக் வீடியோ. அதாவது இப்போ இருக்கிற டெக்னாலஜி, என்னென்ன டெக்னாலஜி வந்திருக்கோ அதெல்லாம் வந்து சரியான முறையில பயன்படுத்துறதை விட்டுட்டு கட்சிக்காக அது வந்து அரசியல் நோக்கத்தோட அது வந்து தவறாக பயன்படுத்துறாங்க அப்படின்றது தெரிய வந்தது.
அவர் பேசியது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான ரிசர்வேஷன் இருக்கும், அதை யாரையுமே தொடக்கூட நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசிக்காக செயல்படுறவங்க பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே. காங்கிரஸ் இது வரைக்கும் என்ன பண்ணாங்க இவங்களுக்காக? கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு கொடுத்துட்டு வந்த கோட்டால இருந்து அவங்களுடைய ரிசர்வேஷன்ல இருந்து எடுத்து மைனாரிட்டிக்கு 4% கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஓபிசிக்குள்ள மைனாரிட்டி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஆந்திரா பிரதேஷ்ல இவங்க அதிகாரத்துக்கு வந்த பிறகு, காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்த பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசியோட அந்த ரிசர்வேஷனை எடுத்து மைனாரிட்டிக்கு 5% ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வந்து மைனாரிட்டிக்காக ரிசர்வேஷன் ஒதுக்குறது, எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களோட ரிசர்வேஷனை குறைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது காங்கிரஸ். ஆனால் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த கடந்த 10 ஆண்டுல அதிகமான அப்சல்யூட் மெஜாரிட்டியில் நம்ம இருக்கோம். நம்ம வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசியோட ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணோம், இல்லை வேண்டாம்னு நினச்சிருந்தோம்னா இத்தனை ஆண்டில் நம்ம பண்ணியிருக்கலாம் இல்லையா? அது பண்ணவே இல்லையா, அதை பற்றி யாருமே பேசலையா. ஆனால் இவங்க வேணும்னு ஒரு போலி வீடியோ தயாரிச்சு, இது தயாரிச்சு கொண்டு வந்தவங்க யாருன்னா உடனே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நேற்றுக்கே கண்டுபிடிச்சாங்க. தெலங்கானாவோட முதலமைச்சர் அவர் வந்து இந்த வீடியோ, அமித்ஷா அவர்கள் இப்படி பேசியிருக்கிறதான இந்த வீடியோ அவரோட ஃபோனில் அவர் தான் ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறதா தெரிஞ்சு அவர் மேலே வழக்கு பதிவிட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஒரு சரியான அரசியல் கிடையாது. தோல்வி பயம் வந்துச்சுன்னா அதுக்காக என்ன வேணாலும் மக்களுக்குள்ள போய் பரப்புரை கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது எப்படி வேணாலும் எந்த லெவல் வேணும்னாலும் இப்போ வந்து காங்கிரஸ் போகும், இந்த இந்தி கூட்டணி போவாங்க அப்படின்றத உறுதியாயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன நமக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 ஃபேஸில் நடக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ 2 ஃபேஸ்லாம் முடிஞ்சிருக்கு. இந்த 2 ஃபேஸில் முடிஞ்சிருக்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இடங்களை வந்து இந்திய கூட்டணி பாஜக அடையும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ தெரிய வந்திருக்கிறதா நம்மளுடைய அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு. ஸோ இவங்க என்னதான் வந்து எவ்வளோதான் கீழ்த்தரமாக இந்த மாதிரி அரசியல் செஞ்சாலும் மக்களுக்கு கள நிலவரம் தெரியறது, யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்கன்னு தெரியுது, யாரும் மக்களுக்கு இந்த மாதிரி பிரித்து பார்த்து இந்த மதத்திற்கு மட்டும்தான், இந்த மதத்தினருக்கு இல்லை, எல்லா ரிசோர்ஸஸுமே சமமாக எல்லோருக்கும் போய் சேரணும். அதே போல் வெல்த்து பிரிக்கிறது, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் எல்லாம் வந்து யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு தாத்தா பாட்டி இதெல்லாம் வந்து சம்பாரித்து சேர்த்து வச்சிருப்பாங்க தன்னோட குழந்தைகளுக்கு, தன்னோட பேரம்பேத்தி கல்யாணத்துக்கு, படிப்புக்குன்னெலாம். அதெல்லாம் திடீர்னு வந்து யாரோ எங்கிருந்தோ ஊடுருவி வந்தவங்க, அதாவது நம்ம நாட்டில் குடியுரிமையே பெறாத மக்கள், அவங்க நிறைய குழந்தைகளை பெற்றிருக்காங்க அப்படின்னு காரணத்துக்காக நம்ம காலாகாலமாக அண்ணாண்டு காலமாக சேர்த்து வச்சு நம்ம தாத்தா பாட்டி நம்மளுடைய அந்த மாதிரி மூதாதையர்களை சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்து, வீடு, நகை இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் எல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்ரே வச்சு பார்ப்போம், எக்ஸ்ரே எடுப்போம், எடுத்துட்டு பிரித்து கொடுப்போம்னா யார் அதெல்லாம் இது எப்படி ஒத்துப்பாங்க? இவங்களுடைய இன்னொரு லீடர் வந்து காங்கிரஸோட லீடர் ராகுல் காந்திக்கு மேலே ஒருபடி போய் நாங்கள் வந்து அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தாருன்னா அவரோட சொத்து 55% கவர்மெண்ட்டுக்கு போயிடும், மிச்சம் 45% தான் வந்து குழந்தைகளுக்கு வாரிசுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் ஒரு 5-6 மாநிலங்கள்ல தான் வந்து அந்த மாதிரி ஒரு சட்டமே அங்கே இருக்கு. அவங்க அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து இந்தியாவுக்கான ஒரு சட்டங்களே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை எல்லாம் இந்தியா கொண்டு வரணும்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆல்ரெடி காணாம போய்விட்டது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க இந்தி கூட்டணியில். அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை கூட இவங்க இழந்துடுவாங்க அப்படின்னு தான் தெரியுது.